السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, மனிதனுக்கும் மண்ணுக்கும் மத்தியிலே இருக்கின்ற தொடர்புகள் இவைகளை பற்றி குர்ஆன் என்ன பேசுகிறது, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பது பற்றி ஒரு சிலவற்றை நாம் காணலாம். அதே போன்று ஒரு மனிதன் மண்ணிலிருந்து படிக்க வேண்டிய பாடங்கள் என்ன என்பதையும் நாம் ஒரு சிலவற்றை தெரிந்து கொள்ளலாம். இறைவன் குர்ஆனிலே மண்ணை சில உதாரணங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். ஒரு மனிதன் தர்மம் செய்கிறான், அவனுடைய நோக்கம் இறைவனுக்காக இல்லை, மக்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். இப்படி இருந்தால் இவனுடைய தர்மத்தின் நன்மையை இறைவனிடம் இவனால் பெற முடியாது. இன்னொரு மனிதன் தர்மம் செய்கிறான், ஆனால் அதை சொல்லி காட்டுகிறான் மற்றவர்களிடத்தில். இப்பொழுதும் கூட அவன் செய்த தர்மத்தின் நன்மையை அவனால் பெற முடியாது. இதற்கு இறைவன் குர்ஆனிலே ஒரு உதாரணத்தையும் கூறுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, லா துபித்துலு சொதகாத்திக்கும் பில்மன்னி வல்லதா, நீங்கள் செய்த தர்மத்தின் நன்மைகளை நீங்கள் அழித்து விடாதீர்கள். பில் மன்னி வல் அதா, நீங்கள் சொல்லி காட்டுவதின் மூலமும் பிறருக்கு நீங்கள் இடையூறு கொடுப்பதின் மூலமும் தர்மத்தின் நன்மைகளை அழித்து விடாதீர்கள். கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாஸ், ஒரு மனிதன் மக்களுடைய பாராட்டுதலை பெற வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்தான் அல்லவா, அவன் தனது தர்மத்தின் நன்மையை இழந்தான் அல்லவா, அதுபோன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று கூறிவிட்டு அதற்கு உதாரணம் என்ன? ஃபமதலுஹு கமதலி ஸஃப்வானின் அலைஹி துராபுன். இதற்கு உதாரணம் என்னென்று கண்டால், ஒரு வழுக்கல் நிறைந்த ஒரு பாறை. பாறை என்றாலே தெரியும், கால் வச்சா கை சீர சறுக்கி விழுந்துருவான். இது ஏற்கனவே வழுக்கல் உள்ள பாறையாக இருக்கிறது, அதிலே கொஞ்சம் மணலும் இருக்கிறது. ஃபஅஸாபஹு வாபிலுன், மழை பெய்தது. ஃபத்தரக்கஹு சல்தா, அங்கே இருந்த கொஞ்சம் நஞ்ச மணலும் போய்விட்டது, அடித்து சென்று விட்டது என்று இறைவன் கூறுகிறான். இப்படித்தான் நீங்கள் தர்மம் செய்கிறீர்கள், மற்றவர்களுக்கு சொல்லி காட்டுகிறீர்கள். அதே போன்று நீங்கள் மக்களுடைய பாராட்டுதலை எதிர்பார்க்கிறீர்கள், ஏதும் கிடைக்காது. எப்படி மழை பெய்து அந்த பாறையில் இருந்த மணல்களை எல்லாம் அடித்து சென்று விட்டதோ அதுபோன்று உங்களுடைய நன்மைகள் எல்லாம் போய்விட்டது, பாழாய் போய்விட்டது என்று இறைவன் இந்த உதாரணத்திலேயே சொல்லி காட்டுகிறான்.
அதே போன்று இனி இறைவன் குர்ஆனிலே மனிதர்களை மண்ணின் மூலமாகத்தான் படைத்தேன் என்றும் சொல்லி காட்டுகிறான். ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக்னாக்கும் மின் துராபின். இறைவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றுதான் உங்களை மண்ணிலிருந்து நாம் படைத்தது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட சொன்னாங்க, மலக்குமார்கள் ஒளியினால் படைக்கப்பட்டார்கள், ஜின்களும் இப்லீஸும் நெருப்பினால் படைக்கப்பட்டார்கள், மனித இனம் மண்ணினால் படைக்கப்பட்டது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று இந்த மண் சம்பந்தமான ஒரு நிகழ்வும் கூட இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக வந்த காலத்தில் அந்த அரபுகளெல்லாம் பெண் குழந்தை பிறந்து விட்டால் உயிரோடு போட்டு புதைத்து விடுவார்கள் அந்த மண்ணிலே. காரணம், பெண் குழந்தை என்பது அவர்களுக்கு ஒரு ஈனமாக கருதினார்கள், இழிவாக கருதினார்கள். வைதா புஷ்ஷர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்கின்ற நற்செய்தி சொல்லப்பட்டால், இறைவன் கூறுகிறான், பெண் குழந்தை பிறந்திருக்குங்க உங்களுக்கு என்ற செய்தி சொல்லப்பட்டால் என்று இறைவன் சொல்லலை, நற்செய்தி சொல்லப்பட்டால். அந்த மாதிரி இருக்கும்போது வைதா புஷ்ஷர அஹதும் பில் உன்சா லல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கலீம், அவனுடைய முகமெல்லாம் கருத்து போய்விடும், அவன் கோபம் அடைவான். அது மட்டுமல்ல, எத்தவாரா மினல் கௌமி, சமூகத்தை விட்டும் ஓடி ஒளிந்து கொள்வான். ஏன்னா அவன் நடந்து போனால் மக்கள்லாம் சொல்லுவாங்களாம், இந்த போறான் பாருங்க, அவனுக்கு தான் பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்லி ஏளனமாக பேசுவார்கள் என்பதாலே சமூகத்தை விட்டும் மறைந்து விடுவான். இந்த நேரத்தில் அவனுக்கு முன்னால் இருப்பது இரண்டு விஷயங்கள் தான். அல்லாஹ் சொல்றான், அயும் சிக்குஹு அலா ஹூனின் அம் எதுசுஹு ஃபித்துராப். சரி, மக்கள் என்ன சொன்னா சொல்லட்டும், நமக்கு இழிவு ஏற்பாடுதான் பண்ணட்டும், நம்ம இந்த குழந்தைய வச்சுக்கிறோமா அல்லது இந்த குழந்தைய மண்ணில் போட்டு புதைச்சிருவோமா என்கின்ற இரண்டு நிலை அவனுக்கு ஏற்படும் என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மண்ணிலே போட்டு புதைப்பது என்கின்ற அந்த மிக மோசமான இழிவான செயல் அன்றைக்கு அரபு மக்களுக்கு மத்தியில் இருந்தது. இறைவன் அருளால் இன்றைக்கு அது மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் வேறு சில சமூகங்களில் அது இருந்தாலும் கூட நெல்மணி, அதே போன்று கள்ளிப்பால், இதையெல்லாம் அந்த பெண் குழந்தையிடம் கொடுத்து சாகடித்து விடுகிறார்கள். இப்படி ஒரு வழக்கம் சில சமூகங்களிடம் இன்றும் இருக்கிறது, நம் தமிழகத்திலும் இருக்கிறது. ஆனால் இறைவன் இஸ்லாமிய சமூகத்தை இதிலிருந்து பாதுகாத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இருந்தது, ஆனால் இன்றைக்கு அது இல்லை. குழந்தைகளை குழி தோண்டி புதைப்பதை இஸ்லாம் குழி தோண்டி புதைத்து விட்டது. அது இன்றைக்கு இல்லை. அதை நாம் பெருமையாக கொள்ளலாம். ஆண் குழந்தை என்ன, பெண் குழந்தை என்ன, எல்லாம் குழந்தை, இறைவன் நமக்கு தந்த அருட்கொடை என்று கருதுகிற மனப்பக்குவம் முஸ்லிம்களிடத்திலே இருக்கிறது. இதை இறைவன் வழங்கியது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி மண் சம்பந்தமான நிகழ்வும் இருக்கிறது. அதே போல் மண்ணை சாதாரணமாக நினைக்காதீங்க, சுத்தம் செய்கிற பொருளாக அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். மணல் அப்படிங்கிறது தண்ணீர் சுத்தம் செய்யும், நம்மெல்லாம் தெரிஞ்சதான், நம்ம ஒது செய்கிறோம், அதே போல் குளிக்கிறோம். அதே போன்றுதான் மணலும் கூட சுத்தம் செய்யும். ஒருவருக்கு ஒது செய்வதற்கு தண்ணீர் இல்லை, அல்லது தண்ணீர் இருக்கிறது, அதை உபயோகிப்பதற்குண்டான தகுதி உடலுக்கு இல்லை, காய்ச்சலாக இருக்குது, தண்ணீரை யூஸ் பண்ணக்கூடாது என்று டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நேரத்தில் என்ன செய்வது? தொழ வேண்டும் அல்லவா? இப்படி என்ன செய்வது? ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு ஸஈதன் தொய்யிபன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், தண்ணி இல்லையா, நீங்கள் மணலை கொண்டு தயமம் செய்து கொள்ளுங்கள், அப்போ பிறகு நீங்கள் தொழுவுங்க, மற்ற வணக்கங்களை எல்லாம் செய்யுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ரெண்டு காரணத்திற்காக இங்கே மணலும் சுத்தம் செய்கிறது. ஒது செய்யணும், ஆனால் இப்போ ஒது செய்யலை, தயமம் செய்கிறார், தொழுகிறார். இப்போ சுத்தம் செய்யும் பொருளாக மணல் இருக்கிறது. குளிப்பதற்கும் அப்படித்தான். இப்போ தயமம் செய்கிற முறையை நம்ம தெரிஞ்சுக்கிறோனுங்க. என்ன ஒழு செய்கிறது எல்லாருக்கும் தெரியும். தயமம்னா என்ன? மணலில் செய்யணும். முதலாவதாக நீயத்து வச்சுக்கிட்டு ரெண்டு உள்ளங்கையும் மணலில் அடிக்கணும். அடித்த பிறகு இப்படி தட்டிடணும். ஏன்னா மண் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல கையில், இப்படி தட்டிடணும். பிறகு அந்த ரெண்டு கை உள்ளங்கையையும் முகத்தை தடவ வேண்டும். ஒன்றாவது. ரெண்டாவது, மறுபடியும் அந்த மணலில் ரெண்டு உள்ளங்கையிலையும் அடிக்கணும். இவ்வாறு தட்டி கொண்டு அந்த இரண்டு கைகளையும் ரெண்டு கைகளில் வலது கையை இடது கை மேலே தடவி விட்டுறணும், இடது கையை வலது கையில் இப்படி தடவி விட்டுறணும். தயமம் செஞ்சாச்சு, அவ்வளோதான். இன்னும் நீங்கள் தொழுவலாம், இன்னும் நீங்கள் குர்ஆனை தொடலாம், தவாஃப் செய்யலாம். இப்படிப்பட்ட எதுவெல்லாம் ஒது இருந்தால்தான் செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை எல்லாம் இப்போ நீங்கள் செய்யலாம். இந்த சுத்தத்தை எது தந்தது? மணல் தந்தது. மணல் மூலமாக தான் சுத்தம் செஞ்சீங்க. இது ஒதுவுக்கு மட்டுமல்ல, குளிப்புக்கும் அதுதான். இப்போ குளிப்பு கடமையாயிருச்சுங்க. இப்போ தொழுவனா அவர் என்ன செய்கிறது? தண்ணீர் நம்ம நாட்டை பொறுத்தவரை தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, வீட்டில் தண்ணி இருக்கத்தான் செய்யும். ஆனால் உடல்நல சரியில்லை, தண்ணீர் யூஸ் பண்ண முடியாது, தலைக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, தலையை தண்ணி போட்டாக்க வியாதி அதிகமாயிரும். இந்த சூழ்நிலையில் குளிப்பு கடமையானவர் தயமம் செய்து கொள்ளலாம், தயமம் செய்துவிட்டு தொழலாம். மார்க்கம் அனுமதிக்கிறது. ஒது செய்வதற்கு மட்டும் பகரம் என்று நினைக்காதீங்க, குளிப்பதற்கு பகரமாகவும் நீங்கள் தயமம் செய்யலாம். நீங்கள் ஒதுக்காக தயமம் செஞ்சாலும் சரி, குளிப்புக்காக தயமம் செஞ்சாலும் சரி, முறை ஒன்றுதான். அதை நினைவில் வைங்க. ஒதுவுக்கு முகத்தை தடவணும், கையை தடவணும், குளிப்புங்கிறது தலையிலேருந்து கால் வரைக்கும்னா தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் மண்ணை எடுத்து உடம்பு ஃபுல்லாக தடவணும்னு நினைச்சிடாதீங்க.
அந்த முகம்தான், அந்த ரெண்டு கை தான், அவ்வளவுதான். இது அம்மார் ரலியல்லாஹு சொன்னாங்க, நானும் உமர் ரலியல்லாஹு ஒரு பயணத்தில் இருந்தோம், குளிப்பு எனக்கு கடமையாகி போச்சு, தண்ணி இல்லை, அதனால் தைமம் செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக நான் மணலிலே படுத்து அங்கும் இங்கும் புரண்டேன். ஏன் உடம்பு முழுவதும் மண்ணு படணுமா? அதுக்காக வேண்டி எங்கே இங்கே நான் புரண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து நான் முறையிட்டேன், யாரை சொல்லலை இப்படி ஏற்பட்டு போச்சு, தைமம் செய்வதற்காக நான் இவ்வாறு புரண்டேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். நீங்கள் இப்படியெல்லாம் செய்ய தேவையில்லைங்க, நீங்கள் குளிப்புக்கு பாகமாக தைமம் செய்வதாக இருந்தாலும் இப்படி தான் செஞ்சு காமிக்கிறாங்க. உங்களுடைய கையை மணலில் அடிங்க, முகத்தை தடவுங்க, மறுபடியும் அடிங்க, ரெண்டு கையை தடவுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆகவே குளிப்புக்கு பகரமாகவும் உதுவுக்கு பகரமாகவும் தைமம் செய்கிறோம். தைமம் என்பது ஒரே ஒரு வழிமுறை தான், அதை நாம் தெரிந்து கொண்டோம். அது மட்டுமா, இந்த மணல் நஜீஸை அகற்றுவதற்கும் உறுதியாக இருக்கிறது, அதற்கும் நமக்கு துணையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பாத்திரத்திலே நாய் வாய் வைத்து விட்டால் அதை 7 தடவைகள் கழுவுங்கள், அவற்றில் ஒரு தடவை மணலை கொண்டு நீங்கள் சுத்தம் செய்யுங்கள் என்றார்கள். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இங்கேயும் கூட அந்த மண் தான் சுத்தம் செய்வதற்கு வருகிறது. இப்படி எண்ணற்ற ஹதீதுகள் உண்டு. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அறிவுரைகளுக்கு கூட மண்ணை பயன்படுத்தியிருக்கிறார்கள். மனுஷனுக்கு ஆசை, பேராசை எவ்வளவு இருக்கு தெரியுமா? ஒன்றா இரண்டா? அவனை உங்களால் திருப்திப்படுத்த முடியுமா? போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ஆனா போதும் என்ற மனம்தானங்க இல்லை. எவ்வளவு கிடைத்தாலும் இன்னும் இருக்கிறதா அப்படித்தானுங்க நினைக்கிறான். மனுஷன் நடந்து போறான், அவன் நினைக்கிறான் சைக்கிள் இருந்தாலும் தேவையில்லையேண்டு, சைக்கிளில் போகிறோன்னு நினைக்கிறான் டூ வீலர் இருந்தால் தேவையில்லையேண்டு, டூ வீலரில் போகிறோன்னு நினைக்கிறான் ஃபோர் வீலர் வேணும்ண்டு, ஃபோர் வீலரில் போகிறவன் நினைக்கிறான் இன்னொரு ஃபோர் வீலர் வேணும்ண்டு, ரெண்டு கார் வேணுமா? காரு இல்லாத எத்தனை பேர் இருக்கிறான்? ஒரு காரு கிடைச்சிச்சு, அல்ஹம்துலில்லாஹ், ரெண்டு காரு, அதுல விலை உயர்ந்த கார். சாதாரண கார் தான் ரெண்டு காருக்கு இருக்கு, ஏன்னா விலை உயர்ந்த கார் வேணும். இப்படி ஆசைக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் கான லிப்னி ஆதம் வாதியானி மின் தஹப், ஒரு மனிதனுக்கு தங்கத்தால் ஆன 2 ஓடைகள் இருந்தாலும் லபுத்தகா சாலிதன், மூன்றாவது ஓடை வேண்டுமே என்று ஆசைப்படுகிறான். இப்படி ஆசை. லா யம்லஉ ஜௌஃப இப்னி ஆதம் இல்ல துராப். இதுக்காக தான் இந்த ஹதீஸ் நான் கொண்டு வந்தேன் இன்னைக்கு.
ஒரு மனிதனுடைய வயிற்றை நிரப்பாது மணலை தவிர. மண்ணு தாங்க நிரப்பும். மண்ணு தான் நிரப்பும்னு சொன்னாக்கா அவன் வயிற்றை கொண்டு போய் மண்ணை கொண்டு போய் போடுறதா இல்லை, அவனை கொண்டு போய் கபூர்ஸ்தானில் வைக்கிறது தான். அது வரைக்கும் அவனுக்கு ஆசை போகாது அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எப்படி உதாரணம் காமிச்சாங்க பார்த்தீங்களா? ரெண்டு ஓடைன்னு சொல்லும் பொழுது தங்கத்தாலான ஓடைங்கிறாங்க. இது ரெண்டு மலைகள்னு கூட சொல்ல, தங்கத்தாலான இரண்டு மலைகள் இருந்தால் மூன்றாவது மலையும் வேண்டும் என்று ஆசைப்படுவான் அப்படி சொல்லல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஓடை என்கிறார்கள். மலை எவ்வளோ பெருசாகவே இருக்கட்டுமே, எடுக்க எடுக்க குறையதானுங்க செய்யும். அதனால ரெண்டு மலை இருந்தாலும் மூன்றாம் மலைக்கு ஆசைப்படுவான்டா நியாயம் இருக்குது. ஏன் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், குறைஞ்சி போயிட்டா என்ன செய்யறது, மூணாவது இருந்தால் நல்லதானே நினைக்கிறான். ஆனால் இது ஓடைங்க, ஓடைன்னா தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தங்கம் ஓடிக்கிட்டே இருக்கு. இவன் தேவையானதை எடுத்துக்கிட்டே இருக்கிறான். இந்த ஒரு ஓடையே இவருக்கு போதுமானதுதான், ரெண்டாவது ஓடையே தேவையில்லை. ஏன் வந்துக்கிட்டே எவ்வளோ இருக்குது, அந்த ஒரு ஓடை இன்னும் முடியலையே, முடியவும் செய்யாதே, ஏன் ஓடுகின்ற இடம் அல்லவா அது? அப்படியானால் ரெண்டாவது ஓடைக்கு வேலையே இல்லை. ஆனால் ரெண்டாவது ஓடை இருக்கிறது, மூன்றாவது ஓடை வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். என்ன மனுஷன் இவன்? இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், அல்ஹாக்குமுத் தகாத்துரு ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர். இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்கின்ற எண்ணமே உன்னை அழித்து போட்டு விட்டது, உன்னை நாசமாக்கிருச்சுங்கிறான் இறைவன். எது வரைக்கும்? ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர், கபரை போய் நீ சந்திக்கிற வரைக்கும். கபூரில் போய் வச்சாதான்பா போதும்னு நினைப்பேன். இதைத்தான் செல்லலாம் சொன்னாங்க, மண்ணு தான் அவனுடைய வயிற்றை நிரப்பும், அது வரைக்கும் அவன் ஆசை போகாது. அப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்குறோம்ல. ஆனால் ஒன்றை நீங்கள் நினைவில் வைங்க, மற்றவர்களை நீங்கள் போல ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவனுக்கு இருக்கிற மாதிரி சொந்த வீடு எனக்கு இருக்கணும், அவனுக்கு மாதிரி பங்களா வீடு எனக்கு இருக்கணும், நீங்கள் உங்களை இழந்து விடுவீர்கள். நீங்கள் நீங்களாக இருங்கள், மற்றவர்களை போல ஆகணும்னு ஆசைப்படாதீங்க. அலிஃப் பா தா சாண்டு ஒருத்தன் எழுதிட்டு போகிறாங்க. பாக்கு ஒரு புள்ளி வச்சான், தாவுக்கு ரெண்டு புள்ளி வச்சான், சாவுக்கு மூணு புள்ளி வச்சான். அப்படி தானே இருக்கும். மூணு புள்ளி இருக்க போய் தான் சாங்கிறோம், ரெண்டு புள்ளி இருந்தால் தாம்பம், ஒரு புள்ளி இருந்தால் பாமா, கரெக்டு தானே? ஆனால் இந்த சாவுக்கு இவன் மூணு புள்ளி வச்ச உடனே அந்த தா சொல்லுது, என்னை எனக்கு ரெண்டு புள்ளி தானே கொடுத்த, அங்கே என்ன மூணு புள்ளி கொடுத்துருக்கிற, எனக்கு இன்னொரு புள்ளியை தாண்டு கேட்குது. இவன் சொன்னான், இல்லைம்மா உனக்கு ரெண்டு தான் இருக்கணும், அதான் உனக்கு நல்லது அப்படின்ட்டு. இல்லை இல்லை, அங்கே மூணு கொடுத்தியல்ல, எனக்கு இன்னொன்று புள்ளியை வைய அப்படின்னு அட்டம் பிடிக்குது. அப்போ இவன் பேசாமல் வச்சு விட்டான் ஒரு புள்ளியை. மக்கள் எப்படி படித்தார்கள் தெரியுமா? அலிஃப் பா சா சா படித்தாங்க, தா படிக்கலை. ஏன்? ரெண்டு புள்ளி இருந்தா தானங்க தா.
அடுத்தவர்களை போன்று ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டதால் தன்னை இழந்து விட்டது தான். இப்படித்தான் நீங்கள் பிறரை போன்று ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உங்களை நீங்கள் இழந்து விடுவீர்கள். நீங்கள் நீங்களாக இருங்கள். இறைவன் உங்களுக்கு தந்ததிலிருந்து போதுமாக்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் நீங்களாக இருப்பீர்கள். ஏன் மற்றவங்க மாதிரி ஆசைப்படணும்? அதே போல் ஒரு குயவன் களிமண்ணில் பானையும் செய்கிறான், குடத்தையும் செய்கிறான். குடத்துக்கு சின்ன வாயாக வச்சான், பானைக்கு பெரிய வாயாக வச்சான். குடம் சொல்லுது, அங்கே என்ன பெரிய வாயாக கொடுக்குற, எனக்கு சின்ன சின்ன வாயாக வைக்கிற. அவன் சொன்னால் உனக்கு சின்ன வாயாக தான் வைக்கணும், அப்போ தான் நீ நீயா இருப்ப. குடம் சொன்னிச்சு, அப்படிலாம் கிடையாது, அங்கே பெரிய வாயாக வச்சல, எனக்கும் பெரிய வாயாக வை. பெரிய வாயை வச்சு விட்டான். மக்கள் பானை பானை என்றார்கள், குடம் என்று யாரும் சொல்லவில்லை. ஏன் சின்ன வாயா இருந்தால் தானே குடம். குடம் இப்போது காணாமல் போய்விட்டது. குடம் இப்போது அழிந்து போய்விட்டது. ஏன்? பிறரை போன்று ஆக வேண்டும் என்கின்ற ஆசையினாலே. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரொம்ப ஆசைப்படாத, அல்லாஹ் உனக்கு தந்ததிலிருந்து போதுமாக்கிக் கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் மனிதன் என்றால் ஆசை இருக்கும், மண் தான் அவனுடைய ஆசையை போக்கும். கபரில் கொண்டு போய் வச்சாதாங்கிறது இல்ல துராப் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து மணலை இன்னொன்னுக்கும் சொல்ல வந்தாங்க, இதா ரஐத்துமுல் மத்தாஹீன் ஃபஹ்சு ஃபி உஜூஹிஹிம் அத்துராப். உங்களை யாராவது புகழ்ந்து பேசினா அவன் முகத்தில் மண்ணள்ளி கொட்டுங்க அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் பல வகை இருக்குது. ஏன்னா ஒருத்தன் நம்மளை புகழ்றான் அப்படின்டா இஹ்லாஸாக நல்ல அடிப்படையில் போடுறவனே இருக்கிறான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் காரியம் ஆகணுங்கிறதுனால நம்மளை புகழ்வான். சில பேர் காரியம் ஆகிட்டா போய்கிட்டே இருப்பான். போய்கிட்டே இருக்க மட்டுமல்ல, நம்மளை திட்டம் செய்வான் நம்ம இல்லாத இடத்துல. ஏன் எப்போ அவன் சுயநலத்திற்காக நம்மளை புகழ்கிறானோ அந்த மனிதன் அவனுடைய சுயநலத்திற்காக நம்மை திட்டவும் செய்வான், நம்மை ஏளவும் செய்வான். காரணம் என்ன? அவனுக்கு காரியம் ஆகணுங்க. அப்படி சில பேர் இருக்கிறாங்கல்ல. இப்படி காரியம் ஆகணுங்கிறதுக்காக வேண்டி உங்களை யானா புகழ்ந்தானா அவன் முகத்தில் மண்ணில் கொட்டுங்க அப்படின்னா என்ன நோக்கத்துக்காக உங்களை புகழ்ந்துட்டு இருக்கிறானா அவன் கேட்டு அதை கொடுத்து அனுப்பி விடுங்க அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏதோ காரியம் ஆகணும் நிற்கிறான், கொடுத்து அனுப்பி விடுங்கங்க. ஏன் உங்களை போய் ஏன் அவன் புகழ புகழ இவருடைய ஈமானுக்கு ஆபத்து வந்துடக்கூடாது. இப்போ யாரா உங்களை புகழ்ந்தா அது தப்பு கிடையாது. எப்போ தெரியுமா தப்பு வரும்? அவன் புகழ புகழ இந்த புகழ் எனக்குரியது தான், இந்த புகழுக்கு எனக்கு தகுதி இருக்குது, எனக்கு தகுதி இருக்க போய் தானே இவன் இப்படியெல்லாம் புகழ்றான், இதுதான் ஆபத்து. ஒரு ஆள் உங்களை புகழ்றான், புகழ புகழ என்னிடம் என்ன இருக்கிறது, இவன் சொல்லி புகழ்வதற்கு என்னிடம் எந்த தகுதியும் இல்லையே, ஆகவே இவன் என்னை புகழ்கிறான் என்றால் அந்த புகழுக்கு சொந்தக்காரன் இறைவன், இவன் என்னை புகழ்கிற அத்தனை புகழையும் என் இறைவனுக்கு சேர்த்து விடுகிறேன் அப்படின்னு நினைச்சான்னு வைங்க, பிரச்சனை கிடையாது.
ஏன் ஒரு ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது, மக்களை போடுறான்னு வைங்க. அப்போ அவன் என்ன நினைக்கணும்? இந்த திறமை எனக்கு யார் கொடுத்தா? இறைவன் தானே. மற்றவர்கள் இல்லாத திறமை இருக்க போய் தானே இவங்கெல்லாம் என்ன புகழ்றாங்க. இது நானாக உருவாக்கி கொண்டதா? இல்லை, இறைவன் தந்தே தானே. அப்படியானால் இவர்கள் என்னை புகழ்ந்தால் அந்த புகழ் என்னை படைத்த ரப்புக்கு தான், இந்த திறமை எனக்கு கொடுத்த இறைவனுக்கு தான் என்று நீங்கள் நினைத்தால் அதுவும் கூட வணக்கம், பிரச்சனை இல்லை. இப்போ நபிமார்களை எல்லாம் புகழ்கிறார்கள், வலிமார்களை எல்லாம் புகழ்கிறார்கள் என்றால் அந்த நபிமார்களும் வலிமார்களும் அந்த நிலையில் இருக்கிறாங்கங்க. அவர்களை நாம் புகழ்வோம், அந்த புகழை அந்த வலிமார்கள் இறைவனிடம் சேர்த்து விடுவார்கள். ஆனால் சாமானியர்களே புகழக்கூடாது. காரணம், இவன் எல்லா புகழும் சொந்தக்காரன் நான் தான் நினைப்பான், அது வரைக்கும் சும்மா இருப்பான். நாலு பேர் புகழ்ந்தாலும் அப்படியே தலை நிமிர்ந்து உட்காருவான். இதுதான் ஆபத்து. இதனால அப்படி செல்ல உங்களை ஒருவன் நேரடியாக புகழ்ந்தாலும் முகத்தில் மண்ணள்ளி கொட்டுங்க அப்படின்ட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கம் இருந்தது, ஒரு மையத்தை கபருக்குள்ளே வச்சுட்டா தலைமாட்டு பக்கம் வருவாங்க, 3 தடவைகள் மண்ணள்ளி போடுவார்கள். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இன்றைக்கி கூட நடைமுறையில் நம்ம பார்க்கலாம், மையத்தை வச்ச பிறகு 3 தடவை மண்ணள்ளி போடுவாங்க. அது அதை போடும்போது கூட ஒரு ஆயத்தையும் ஓதுவாங்க நம்முடைய முன்னோர்கள். அது பொருத்தமானது தான். மின்ஹா ஹலக்னாக்கும் ஒரு புடி, வஃபீஹா நுஐதுக்கும் இன்னொரு புடி, வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா அது ஒன்று. மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஐதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. இது என்ன அர்த்தம்? இந்த மண்ணில் இருந்தால் நான் படைத்தோம். அல்ல குர்ஆன்ல சொன்னதுதான் இது. இந்த மண்ணில் இருந்தால் உங்களை படைத்தோம், இந்த மண்ணு பக்கம்தான் உங்களை மீட்டோம் போகிறோம், இந்த மண்ணில் இருந்தால் உங்களை மறுபடியும் எழுப்போம். இந்த 3 நடக்குதுல்ல, அதனால 3 பிடிக்கு இதை ஓதுவாங்க நம்முடைய முன்னோர்கள்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவைகள் மண்ணு போட்டாங்க. இதில் நம்ம ஊர் எல்லாம் பார்க்கலாம், அங்கே நிற்கிறவங்களெல்லாம் மண்ணில் போட சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் போடுங்க, அவர் போடுவார், இவர் அவர் சொந்தக்காரவங்கெல்லாம் முக்கியமானவங்கெல்லாம் அவங்கவுங்க அள்ளி போடுவாங்க. இதை வஹாபியெல்லாம் என்னங்க இது பிதாத்து? என்ன அங்கே இருக்கிறவங்கெல்லாம் மண்ணள்ளி போடணும், ஒவ்வொரு ஆளும் ஒரு குடி எடுத்து போடணும்னு மார்க்கத்தில் இருக்கா, ஹதீஸில் இருக்கா? என்ன பிதாத்தை செய்கிறீங்க என்று கேட்பார்கள் பிதாத்துவாதிகள். ஏன் இதை செய்ய சொன்னாங்கண்டா, நல்லடக்கம் செய்ததிலே நம்முடைய பங்களிப்பும் இருந்தது என்கின்ற நற்பாக்கியத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். இப்போ ஒரு மையத்தை வச்சாச்சு, மண்ணள்ளி கொட்டு அடக்கம் செய்யணும் வைங்க, இது சவாபு உண்டா இல்லையா? நன்மை உண்டா இல்லையா? உண்டு. எல்லாரும் அப்படி செய்ய முடியுமா? அதுக்குன்னு தகுதி உள்ளவங்க தான் மம்மட்டியை பிடிச்சி மண்ணை எடுத்து வைப்பாங்க. அது 2-3 பேர் இருப்பாங்க, ஒவ்வொரு ஊருக்கும் எல்லாம் வச்சுருப்பான். ஒவ்வொரு ஊர்லேயும் பாருங்கள், ஒவ்வொரு காரியம் நடத்துட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பான். இந்த மண்ணு கொட்டுறதுக்கு சில பேர் இருப்பாங்க, இந்த வாட்டமாக இருப்பாங்க. அவங்க அந்த மண்வெட்டியை வச்சுக்கிட்டு தள்ளி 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 விட்றாங்க. கொஞ்ச நேரத்தில் நீங்கள் மம்மட்டியை கொடுங்க பார்க்கலாம், 2 தடவை 3 தடவை செய்யுங்க, அப்புறம் இலக்கி.
அவன் கரெக்டாக செய்வான். அல்லாஹ் ஒவ்வொரு காரியத்தையும் செய்வதற்கு அங்கங்கே சிலர், சரி இங்கே நல்லடக்கம் செய்வதற்கு சில பேர் தயாராக இருக்கிறாங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கணும்ல, ஒரு புடி மண்ணள்ளி போடுங்கங்க, நல்லடக்கம் செய்ததில் உங்களுக்கும் பங்குண்டு என்ற பேர் கிடைத்துவிடும், அதுக்கான சவாப்பும் கிடைக்கும். அப்போ எவ்வளவு நன்மையை பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் செய்தது தாங்க அது. இதுக்கு போய் பிதாத்து, இதுக்கு போய் என்ன என்ன எதையும் எதுக்குமே சிந்திக்க தெரியாதா? பிதத்துவாதிகள் அப்படித்தான் இருப்பார்கள், அது வேறு விஷயம். அதே போல் மணலுக்கு இன்னொரு புண்ணியமும் இருக்கிறது, எல்லா மணலுக்கும் அல்ல. அதே நம்ம புரியும், எல்லா மண்ணும் கிடையாது, மதீனத்து மண். அதான் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, அந்த மண்ணெடுத்து சுருமா போட்டு கேட்பான். மதீனத்து மண்ணுக்கு அவ்வளோ. ஆமாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த பாதை அல்லவா, அவர்கள் கால் மிதித்த இடம் அல்லவா, சஹாபா பெருமக்கள் கால் பதித்த இடம் அல்லவா, அந்த மண்ணுக்கும் புண்ணியம் உண்டு. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது நோயாளி இருந்தால் ஓதி பார்ப்பாங்க. அது என்ன தெரியுமா செய்வாங்க, அந்த மணலை எடுப்பாங்க, மதீனத்து மண்ணில் ஒரு கொஞ்சம் மண்ணை எடுப்பாங்க, தங்களுடைய முபாரக்கான உமிழ்நீரை எடுத்து அதில் கலப்பாங்க, பிறகு அந்த நோயாளி மீது தடவுவார்கள். இப்படி ஒரு வழக்கம் இருந்தது. அதையே துவாவாக மாற்றி விட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன துவா தெரியுமா? இந்த செயலையே துவா, பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பிக்கிறேன். துருபத்து அருளினா, இந்த ஊரின் புண்ணிய மண், பி ரீகத்து பாலினா, எங்களில் ஒருவருடைய உமிழ்நீரை கொண்டு சேருகிறது. யுஷ்ஃபா சகீமுனா, எங்களுடைய நோயாளி சுகம் பெறுகிறார். பி இதினி ரப்பினா, எங்கள் ரப்பனுடைய அனுமதியை கொண்டு. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்ங்க. எவ்வளோ அற்புதமான துவா. அந்த துவாவில் செயல் வருகிறது, மண் வருது, உமிழ்நீர் வருகிறது, கலந்து கொடுத்ததுனால ஷிஃபா கிடைக்குது. இப்போ வந்து தான் மணல் என்று நம்ம சாதாரணமாக பேசுகிறோமே, அந்த மண்ணுக்கும் எவ்வளோ புண்ணியம் அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான் பார்த்தீங்களா? அதே போல் இந்த மண்ணை வைத்து ஒரு பெயரும் உண்டு. யாருக்கு? ஹலரத் அலி ரலியல்லாஹு உங்களுக்கு அபுத்துராப், அவங்களுக்கு பேர் அபுத்துராப். அபுத்துராப்னா மண் சார்ந்தவர் அப்படின்னு அர்த்தம், மண்ணுடையவர் அப்படின்னு அர்த்தம். ஏன் அவங்களுக்கு இந்த பேர் எப்படி வந்துச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போனாங்க. அலி ரலியல்லாஹு இல்லை. மகளார்கிட்ட கேட்டாங்க அவங்க எங்கேண்டு. மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யாரை சொல்லலாம், எனக்கும் அவங்களுக்கும் மத்தியில் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அதில் கோவிச்சுக்கிட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னாங்க. அப்படியா? ஸல்லல்லாஹு வெளியே போனாங்க, ஒரு ஒரு கூப்பிட்டாங்க, அலி ரலி எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு வாங்கன்னாங்க. அவர் பார்த்து வந்து சொன்னார், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளி வாசலிலே படுத்து தூங்கி கொண்டு இருக்கிறார்கள். அப்படியா? ஸல்லல்லாஹு கரெக்டாக அங்கே வந்துட்டாங்க. அலி ரலியா படுத்திருக்கிறாங்க, அவங்களுடைய முதுகுல எல்லாம் மணல் படிந்திருக்கிறது. இப்போது நாம் வந்திருக்கிற பள்ளிவாசமெல்லாம் இப்போ இல்லைங்க.
அப்போல்லாம் மண் தர தானே, மண் படிந்திருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கும் யா அபா துராப், அந்த மண்ணெல்லாம் தடவிக்கிட்டே சொன்னாங்க, அபு துராப் அவர்களே எழுந்து உட்காருங்கள், அபு துராப் அவர்களே எழுந்து உட்காருங்கள் என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதுக்கு பிறகு அவர் பேரு அபு துராப். அபு துராப் மண் சார்ந்தவர், மண் உடையவன் அர்த்தம். அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு எத்தனையோ சிறப்பு பெயர்கள் இருந்தாலும் யாராவது அவங்கள அபு துராப் கூப்பிட்டுட்டா அவங்க அடைகிற மகிழ்ச்சி இருக்க சந்தோஷம். ஆஹா, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்ச பேராச்சாங்க. அதனால மற்ற பேரை விட அபு துராப் சொன்னா அவ்வளவு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த பேருங்கிறதுனால. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணலையும் கூட சுமந்திருக்கிறார்கள் ஹந்தக் யுத்தத்தில். இப்போதெல்லாம் தலைவர் இருப்பார், தொண்டர்களுக்கு ஆணையிடுவார், அது செய்யுங்க இது செய்யுங்கன்னு. இவர் நல்லா வசதி வாப்பா ஏசியில் உட்காந்துட்டு இருப்பார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னராக இருந்தார்கள், தலைவராக இருந்தார்கள், தொண்டர்களோடு இல்லை இல்லை தோழர்களோடு, தொண்டர்கள் கூட அவங்க பேர் வைக்கலையே, தோழர்களோடு இணைந்து அத்தனை செய்தார்கள். அந்த அகல் யுத்தத்திலே குழி தோண்டும் போது சஹாபா பெருமக்கள் அந்த மண்ணை சுமந்து செல்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட அந்த மண்ணை சுமந்து செல்கிறார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எந்த அளவுக்கு தெரியுமா? அவர் நெஞ்சிலே இருந்த முடிகள் தெரியவில்லை, அந்த மண் அவருடைய மேனியிலே படிந்த மண் அதை மறைத்து விட்டது. அவருடைய வயிற்று பகுதி கூட தெரியவில்லை, அந்த மண் அந்த பகுதியை மறைத்து விட்டது. அந்த அளவிற்கு அவர்கள் ஈடுபாட்டோடு செய்தார்கள். ஹதீஸில் இருக்குங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கனவிலே ஒரு தடவை வந்தாங்க. யார்? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய கனவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையில் தாடியெல்லாம் மணல் படிந்திருக்கிறது. யாரை சொல்லலாம், ஏன் இப்படி உங்களை நான் பார்க்குறேன் அப்படின்னாங்க. ஷஹீத்து கத்ல ஹுசைன் ஆனிஃபன், சற்று முன்புதான் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஷஹாதத்தில் பங்கெடுத்து வருகிறேன் என்றார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்படி மணல் சம்பந்தமான செய்திகளை நம்ம நிறைய பார்க்கிறோம். மண் நமக்கு நிறைய பாடங்களை சொல்லித் தருகிறது. முக்கியமான ஒரு பாடம் என்ன தெரியுமா? மறைப்பது, அடுத்ததை மறைப்பது. இப்போ நம்ம ஒரு ஜனாசாவை அடக்கம் செஞ்சிட்டோன்னு வச்சுக்கிறோங்க, அது அந்த ஜனாசாவை வெளிப்படுத்துவதில்லை, தான் மறைத்து கொள்கிறது. மனிதனே, நீயும் பாடம் பெற்றுக்கொள். அடுத்தவனுடைய குறை உனக்கு தெரிந்தால் அதை மறைத்து விடு, அதை வெளிப்படுத்தாதே. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா. ஒரு முஸ்லிம்னுடைய குறைபாட்டை ஒருவன் இந்த உலகத்தில் மறைத்தால் இவனுடைய குறைகளை மறுமையிலே அல்லாஹ் மறைக்கிறான். இங்கே வேணா அவன் பார்க்கக்கூடாது இவன் பார்க்கக்கூடாது நினச்சிக்கிட்டு ஒரு தப்பை பண்ணுற, மறைச்சிட்ட, ஆனால் மறுமையில் எப்படி வெளியே வந்து தானே ஆகும். அப்போதும் உன் தவறை மறைப்பான் இறைவன். எப்ப அடுத்த முஸ்லிமுடைய குறையை நீ மற செல்லதான் சொல்றாங்க. இந்த பண்பாட்டை நாம் மண்ணிலிருந்து படித்துக் கொள்கிறோம். அதே போல மண்ணிடம் இன்னொரு சிறப்பு இருக்கிறது, உறிஞ்சுவது. தண்ணீர் கொண்டு போய் கொட்டுங்க, உள்ளே உறிஞ்சிரும். மழை பெய்யுது உறிஞ்சிரும். எல்லா தண்ணீரும் வேலை போயிடும். உறிஞ்சாதுன்னு சொன்னால் எல்லாம் கடலுக்கு போயிடும். உங்களுக்கு நிலத்தடி நீர் எப்படி கிடைக்கும்? அது மண் உறிஞ்சாதான் உங்களுக்கு நிலத்தடி நீர். ஆகவே மற்றவர்கள் அறிவுரை கூறினால் அதை வாங்கிக்கொள். எப்படி தன்னை வாங்கிக்கொள், தண்ணீரை வாங்கிக் கொள்கிறது மண், அறிவுரை வாங்கிக்கொள். அதேபோல் பிரதிபலிப்பு, ஒன்றை வாங்கினால் நல்ல முறையில் பிரதிபலிக்கும் மண். ஒரு விதையை போடுறோம், மரமாக தருகிறது. ஒரு விதையை போடுறோம், செடியாக தருகிறது, கொடியாக தருகிறது, நல்ல முறையிலே பிரதிபலிக்கிறது. அந்த பிரதிபலிப்பு மனிதனே உன்னிடமும் இருக்கட்டும். மண் ஏற்றத்தாழ்வு பார்ப்பதில்லை, நல்லவன் கெட்டவன் எல்லோரையும் சமமாக காணும் அந்த மண். தானியத்தை கொடுக்கறதில்ல, நல்லவனுக்கு மட்டும்தான் நான் நெல் கொடுப்பேன், நல்லவனுக்கு மட்டும்தான் நான் கோதுமையை கொடுப்பேன், பருப்பை கொடுப்பேன் சொல்லுதான் மண். கெட்டவனுக்கும் கொடுக்கும். ஒரு கெட்டவன் விதையை போட்டால் அவனுக்கும் தானியம் அந்த செடி வெளியே வரும், மரம் வெளியே வரும். நல்லவன் போட்டாலும் வரும். அந்த நல்லவன் கெட்டவன் என்கின்ற பாகுபாடு அந்த மண்ணுட்ட இல்லை. ஒன்னுட்டையும் அப்படித்தான். தேவைன்னு ஒருத்தன் வந்தால் அவன் நல்லவனா அவனு தான் உதவி செய்வேன், கெட்டவனா உதவி செய்வான் அப்படி நினைக்காதப்பா. தேவை உள்ள வந்த கொடு என்ற பாடத்தை மண் சொல்லி தருகிறது. இந்த பாடங்களை எல்லாம் நாம் கற்று வாழ்ந்தால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது மாட்டிக்கிட்டு என்ன தெரியுமா அவன் சொல்லுவான், யாழை தனி கொந்து துராபா. அல்லாஹ்வுடைய அந்த தண்டனையை வேதனை பார்க்கும் பொழுது நான் ஏன் மனுஷனாக பிறந்தேன், நான் மண்ணாக இருந்திருக்க கூடாதான்னு நினைப்பான். இப்போ புரியுதா மண்ணுண்டா என்னண்டு? அதனால் மறுமையிலே நான் மண்ணாக இப்போ இருக்கக்கூடாதா என்று நினைக்காமல் இருக்கிறதுக்கு அந்த மண்ணை பாடமாக வைத்து இந்த உலகத்தில் வாழுங்கள். அல்லாஹ் வெற்றியை தருவான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.